ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் திமுக போட்டியிடும் தொகுதிகள் இவைதான். சற்றுமுன் ஸ்டாலின் அறிவிப்பு. திமுகவினர் உற்சாகம். அதாவது தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடைபெறுகிறது. மேலும் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கும் அதே நாளில் தேர்தல் நடைபெறவுள்ளது. தேர்தலுக்கு இன்னும் ஒரு மாதம்தான் இருப்பதால் தமிழக அரசியல் களம் இப்போதே சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. அந்த வகையில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான திமுக போட்டியிடும் தொகுதிகள் தற்போது வெளியாகியுள்ளது. மூத்த தலைவர்கள், இளைஞர்கள் மற்றும் பெண்கள் என பலருக்கும் திமுக சார்பில் வாய்ப்பு அளிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அனைவரையும் உள்ளடக்கிய வகையில் திமுக வேட்பாளர்கள் பட்டியல் இருக்கும் என்று திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தெரிவித்து வருகிறார். ஏற்கனவே இருக்கும் எம்பிக்களில் சிலருக்கு மீண்டும் வாய்ப்பு கொடுக்கப்படாது என்றும், சரியாக பணிகளை செய்யாமல் மக்கள் மத்தியில் செல்வாக்கை இழந்தவர்களுக்கு மீண்டும் எம்பி தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படாது என்று கூறப்படுகிறது. மேலும் வருகின்ற மக்களவைத் தேர்தலில் இளைஞரணி நிர்வாகிகளை களமிறக்க உதயநிதி ஸ்டாலின் முடிவெடுத்து இருக்கிறாராம். நாற்பது தொகுதிகளில் எப்படியும் திமுக இருபத்தி ஐந்து தொகுதிகளில் போட்டியிடும். அதில் கிட்டத்தட்ட எட்டு தொகுதி வரை இளைஞரணி நிர்வாகிகள் வேட்பாளராக நிறுத்தப்பட வேண்டும் என்கிற திட்டத்தில் ஏற்கனவே உதயநிதி ஸ்டாலின் இருந்து வந்திருக்கிறார். அதாவது இருபத்தி ஐந்து இடங்களில் பதிமூணு இடங்கள் வரை ஏற்கனவே இருக்கும் எம்பிக்களுக்கு மீண்டும் வாய்ப்பு கொடுக்கலாம். ஆனால் ஆறு முதல் எட்டு இடங்கள் வரை புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம், அதாவது இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் என்று உதயநிதி முடிவெடுத்து இருக்கிறாராம். இதற்காக வாரிசுகள் அல்லாத ஆறு புதுமுகங்களை உதயநிதி தேர்வு செய்துவிட்டார் என்ற தகவலும் அறிவாலய வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் திமுக போட்டியிடும் இருபத்தி ஓரு தொகுதிகள் எவை என்பது குறித்து தகவல் கசிந்துள்ளது. அந்த தொகுதிகள் எதுவென்றால் வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை, ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம், அரக்கோணம், திருவண்ணாமலை, வேலூர், கடலூர், தருமபுரி, பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, ஈரோடு, சேலம், கரூர், நீலகிரி, பொள்ளாச்சி, தஞ்சாவூர், தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி என மொத்தம் திமுக இருபத்தி ஓரு தொகுதிகளிலும், காங்கிரஸ் தமிழ்நாட்டில் ஒன்பது தொகுதிகளிலும், புதுச்சேரியில் உள்ள ஒரு தொகுதியும், விசிகாவுக்கு இரண்டு தொகுதிகளும், சிபிஎம்முக்கு இரண்டு தொகுதிகள், மதிமுகவுக்கு ஒன்று, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ஒன்று, கொங்கு மக்கள் தேசிய கட்சிக்கு ஒன்று என்றும் சிதம்பரம், விழுப்புரம் தொகுதிகளில் விசிகா போட்டியிடுகிறது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நாகை மற்றும் திருப்பூர் தொகுதிகளிலும், மதுரை, திண்டுக்கல் தொகுதிகளில் சிபிஎம்முக்கும், இதில் திண்டுக்கல் தொகுதியை திமுக சிபிஎம்முக்கு கொடுத்தது ஏன் என்ற விவாதம் எழுந்துள்ளது. மதுரையில் ஏற்கனவே சிபிஎம் தான் உள்ளது.
கோவையில் சிபிஎம் இருந்த நிலையில் அவர்களுக்கு தற்போது திண்டுக்கல் தரப்பட்டுள்ளது. இதில் காங்கிரஸ் போட்டியிடும் தொகுதிகள் விரைவில் வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் நாளை அறிவிப்பார் என்று தகவல் பரவி வருகிறது.